இஷாரா செவ்வந்தியின் தொலைபேசியில் உங்களது பெயர் எவ்வாறு சேவ் செய்யப்பட்டிருக்கும் என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சிரித்தபடியே பதிலளித்துள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ.
සෙව්වන්දිගේ ෆෝන් එක චෙක්
செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதித்தவர்களிடம்தான் அது பற்றி கேட்க வேண்டும். செவ்வந்தியின் தொலைபேசியை பார்ப்பதற்கு பலரும் ஆவலாக உள்ளனர் போல்தான் தெரிகின்றது. அவ்வாறானவர்கள் பரிசோதித்து எனது பெயர் எவ்வாறு உள்ளது என கூறினால் நல்லது என்பதே மேற்படி கேள்விக்கு நாமல் வழங்கிய பதிலாகும்.
ගොඩාක් අය චෙක් කරන්න හරි ආසාවෙන් බලන් ඉන්නවා. ඉතින් අය චෙක් කරලා කොහොමද සේව් කරලා තියෙන්නේ කියලා බලලා කිව්වොත් හොඳයි.
මගේ රාජපක්ෂ.
மகே ராஜபக்ஷ என பேரொன்று சேவ் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானதே எனவும் நாமலிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர்,
රාජපක්ෂ නාමල් කියන ඒවා හීනෙනුත් පේනවා.
சிலருக்கு தற்போது ராஜபக்ஷக்கள் தான் கனவில் கூட வருகின்றனர். அந்த கட்சியிலும் நாமல் ஒருவர் இருக்கின்றார். அது அவரா என்பது கூட தெரியவில்லை. நாமல் என்ற பெயரை கண்டதுமே அவர்களுக்கு என்னை நினைவுக்கு வருவது சந்தோஷம். பெண்கள் தமது காதலர்களின் பெயருக்கு முன்னால் தான் எனது என எழுதி சேவ் செய்வார்கள். சில வேளை அது அப்படி சேவ் செய்யப்பட்ட ஒரு பெயராக கூட இருக்கலாம் என நாமல் எம்பி குறிப்பிட்டார்.
මගේ පණ, මගේ ආදරේ, මගේ කියලා සාමාන්‍යයෙන් ඉතින් ඔය ගෑල් ළමයි පිරිමි ළමයි මල් කඩන කාලේ නැත්නම් අපේ අපේ භාෂාවෙන් කියන මල් කඩනවා කියලා. පෙම් බඳින කාලේ තමයි සේව් කරලා තියෙන්නේ. ඉතින් එහෙම නම්බරයක් එයා දැක්කත් දන්නෙත් නෑ.